எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டு காணப்படுகிறீர்களா? கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. தேவன் நம்முடைய துணையாக இருக்கும்போது அவர் நம்மை விழுந்துவிட விடுவாரா? நிச்சயமாய் விடமாட்டார். விழுகிற சமயத்தில் நம்மை தாங்கி தூக்கிவிட்டு நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அவர் நீ நொறுங்கி போயிருப்பதை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையின் வீழ்ச்சியில் அமைதலாய் இருக்கிறவர் அல்ல. நீ விழுகிற சமயத்தில் உன்னை தாங்கிக் கொள்ளுவார். எந்த இடத்திலே நீ அவமானம் பட்டாயோ, எந்த இடத்திலே நீ நொறுக்கப்பட்டாயோ, அவர்கள் முன்பாக உன்னை தூக்கி எடுத்து நிறுத்துகிறவராயிருக்கிறார். அன்பின் தகப்பனே, அப்பா, நீர் விழுகிற யாவரையும் தாங்குகிறவர் மட்டுமல்ல, எங்களை தூக்கி விடுகிறவராயிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த இடத்துல பாடுகளை அனுபவிக்கிறோமோ, எந்த இடத்துல அவமானத்தின் குறியாக காணப்படுகிறோமோ, அதே இடத்துல எங்களை தூக்கி எடுத்து நீர் நிறுத்துவதற்காக செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமென்.